நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரை ஹைகோர்ட்டில் கொடுத்த ஒரு தீர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சின்ன தீர்ப்பு தான். பாருங்கள், ஒரு 6 பேஜ் தான் இருக்கும். இவ்வளோ சின்ன தீர்ப்பை நான் பார்த்ததே இல்லை. எல்லா கேஸும் இதே மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உடனே முடிச்சிட்டாங்க போல இருக்குது. அதாவது இது கேஸ் என்னென்னா, கூட்டு குடும்ப சொத்தை பாகம் பிரிக்காமல் இன்னொருத்தருக்கு கிரையம் பண்ணால் கிரையம் வாங்கினவர் மேலே permanent injunction வாங்க முடியுமா? அதாவது கிரையம் வாங்கினவர் சொத்தில் கிரையம், அந்த கிரையத்தை வாங்கினவர் சொத்தில் நுழைய முடியாத மாதிரி ஸ்டே ஆர்டர், ஸ்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம எல்லாம் அப்படி தான் சொல்லுவோம். ஸ்டே வாங்க முடியுமா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சொத்து வந்து 5 பேர் கூட்டு 5 வாரிசுங்க இருப்பாங்க. ஒரு சொத்துக்கு 5 வாரிசுங்க இருப்பாங்க. அந்த 5 வாரிசில் ஒரு வாரிசு என்ன பண்ணுறாருன்னா, அந்த 4 வாரிசுக்கு தெரியாமல் அதில் ஒரு பகுதியை விற்றுடுறாரு. விற்று வேறு ஒருத்தருக்கு தேர்ட் பார்ட்டிக்கு விற்றுடுறாரு. இப்போ மீதி அந்த வாரிசுங்க இருக்காங்களே, அந்த 4 வாரிசுங்க சேர்ந்து இந்த தேர்டு பார்ட்டி மேலே permanent injunction, அவர் உள்ளவே நுழைய முடியாத மாதிரி பில்டிங்கும் கட்டக்கூடாது, விவசாயமும் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஸ்டே வாங்க முடியுமா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து சுருக்கமாக சொல்கிறேன். வாதிங்க 10 பேர், பிரதிவாதிங்க 14 பேர். அதாவது இதில் ரிஜிஸ்டாரு, தாசில்தாரு எல்லாரையும் சேர்த்து 14 பேர் பிரதிவாதியில். இந்த தீர்ப்பை வந்து நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். கந்தசாமி ரெட்டியார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த கந்தசாமி ரெட்டியாருக்கு 5 பசங்க: சுப்புராஜ் ரெட்டியார், கோபாலகிருஷ்ணன், ஜெகத் ரட்சகன், ராஜசேகரன், ஸ்ரீனிவாச ரெட்டியார் இப்படின்னு 5 பசங்க இருக்காங்க. இந்த கந்தசாமி ரெட்டியார் இறந்ததுக்கப்புறம் இந்த சொத்தை இந்த 5 வாரிசுங்க கூட்டாக அனுபவிச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறம் இந்த 5 வாரிசுங்க அடுத்தடுத்து இறந்து போயிடுறாங்க. அவங்க இறந்து போனதுக்கப்புறம் அவங்களோட வாரிசுங்க இந்த சொத்தை கூட்டாக அனுபவிச்சுட்டு வராங்க. யார்? இந்த ஃபஸ்ட்டு கந்தசாமி ரெட்டியார், அவருக்கு 5 பசங்க. இந்த 5 பசங்களும் செத்து போயிடுறாங்க. இந்த 5 பசங்களுக்கு ஒரு அவங்களுக்கு பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களா வந்து கூட்டாக அனுபவிச்சுட்டு வராங்க. இதில் என்ன ஆகுதுன்னா, இந்த சீனிவாச ரெட்டியார் பசங்க இருக்காங்கல்ல, இந்த சீனிவாச ரெட்டியார் பசங்க என்ன பண்ணுறாங்க, இதோ காட்டுறேன். இந்த சீனிவாச பசங்க ரெட்டியாரோட பசங்க தேவராஜன், ரத்தினம், இவங்க 2 பேர் என்ன பண்ணுறாங்க, நாச்சியப்பன் சக்திவேல் இவங்களுக்கு 2008 அந்த சொத்தில் ஒரு பாகத்தை விற்றுடுறாங்க. அவங்க மட்டும் இல்லை, கந்தசாமி சீனிவாச ரெட்டியாரோட பசங்க தேவராஜன், ரத்தினம் தான். இவங்க எல்லாருமே அண்ணன் தம்பிங்க தான். Partition பிரச்சனை. இதில் இவங்க 2 பேர் தான் தேர்ட் பார்ட்டி, சரியா? இதில் என்ன ஆகுதுன்னா, இந்த 1லேருந்து இந்த 8 வரைக்கும் இருக்காங்க பாருங்கள். இவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த நாச்சியப்பனுக்கும் சக்திவேலுக்கும், அப்படி தானே? ஆமாம் ஆமாம். இந்த 1லேருந்து 8 வரைக்கும் இருக்கிறவங்க sold portion of the subject, 9 10 defendant பிரதிவாதிங்க 9 10, அதான் நாச்சியப்பன் சக்திவேலுக்கு 2008 என்னென்னா ஒரு கிரையம் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே, கரெக்டு தான், கிரையம் பண்ணி கொடுக்குறாங்க.
அப்படி விற்றதுக்கப்புறம் கந்தசாமி ரெட்டியாரோட மீதி இருக்க 4 வாரிசுங்களோட பசங்க, இப்போ மேலே படித்தேன்ல ஒரு 4 வாரிசுங்க, அந்த 4 வாரிசுங்களோட அவங்க பசங்க, வாரிசுங்களோட வாரிசுங்க கோர்ட்டில் போயிட்டு இன்ஜெக்ஷன் சூட்டு போடுறாங்க. அதான் அந்த வாரிசுங்களோட வாரிசுங்க இதோ இவங்க தான் இந்த இருக்காங்க இல்லையா, இவங்களாம் போயிட்டு இவங்க மேலே கேஸ் போடுறாங்க. அதாவது ஸ்டே ஆர்டர் வாங்கணுன்ட்டு கேஸ் போடுறாங்க. அந்த கேஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சொத்து கந்தசாமி ரெட்டியாருக்கு சொந்தமானது, கந்தசாமி ரெட்டியாருக்கு 5 பசங்க, அவங்க 5 பேரும் இறந்து போயிட்டாங்க, அந்த 5 பேரோட வாரிசுங்க தான் நாங்கள், சொத்து எங்களோட கூட்டு அனுபவத்தில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் சீனிவாச ரெட்டியார் பசங்க சொத்தை வந்து நாச்சியப்பன் சக்திவேலுக்கு விற்பனை செஞ்சிட்டாங்க, இந்த சொத்தை வந்து பாகம் பிரிக்கலை, ஆனால் விற்றுட்டாங்க. இப்போ அந்த சொத்தை வாங்கின சக்திவேலு நாச்சியப்பன் சொத்தில் வந்து பில்டிங் கட்ட பார்க்குறாங்க, அதனால் அவங்க பில்டிங் எதுவும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு permanent injunction கேட்குறாங்க. அதாவது ஸ்டே ஆர்டர் ஸ்டே, அதான் உள்ளேயே நுழையக்கூடாது, அவன் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு கேட்குறாங்க. இந்த கேஸை விசாரித்த நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா, கீழமை நீதிமன்றம் இந்த கேஸை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதான் அந்த 10 பேர் வாதிங்க இருக்காங்க இல்லையா, அந்த சக்திவேல் நாச்சியப்பனுக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்ன காரணத்துக்காக தள்ளுபடி பண்ணுறாங்கன்னா, பாகம் பிரிக்கப்படாத சொத்தை நாச்சியப்பனும் சக்திவேலும் கிரையம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த வாதிகள் அந்த நாச்சியப்பனுக்கும் சக்திவேலுக்கும், அதான் அந்த சீனிவாசனோட பசங்க இருக்காங்க இல்லையா, இந்த நாச்சியப்பனும் சக்திவேலும் எந்த பில்டிங்கை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. சாரி, வாதிங்கன்னா அந்த 10 பேர், அந்த 10 பேர் வந்து இந்த நாச்சியப்பனும் சக்திவேலும் எந்த பில்டிங்கும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. இந்த சொத்தை பாகம் பிரிக்கப்படாத சூழ்நிலையில் அந்த சொத்தோட ஒரு பகுதியை வாங்கின நாச்சியப்பன் சக்திவேல் மேலே எப்படி இன்ஜெக்ஷன் சூட்டு போட முடியும்? இந்த சொத்தை பாகமே பிரிக்கலை, எப்படி இவங்க வந்து, அதாவது இப்போது சொத்து வந்து பொதுவில் தான் இருக்குது, இந்த இடம் ஒன்றுது, கிழக்கில் இருக்கிற இடம் ஒன்றுது, மேற்கில் இருக்கிற இடம் ஒன்றுது, இப்படி சப்டிவிஷன் பண்ணலை. அவங்க சப்டிவிஷன் பண்ணாததால் இப்போ பொதுவில் தானே இருக்குது, பொதுவில் ஒரு பகுதியை விற்றுருக்கிறாரு, இதில் எது உன் இடம் அப்படின்னு அதில் இல்லைல்ல. இப்போ குறிப்பிட்டு அது இந்த சர்வே நம்பரில் இந்த சப்டிவிஷன் பண்ண இடம்தான் விற்றுருக்காருன்னா நீ கேஸ் போடலாம், இதில் பொதுவாக இருக்கிறதுல தானே விற்றுருக்காங்க, இதில் எந்த பகுதின்னு சொல்லலை, இதுதான் உன் பகுதி இதுதான் உன் பகுதின்னு சொல்லலை, அதை விற்றதுக்கப்புறம் இவங்க மேலே எப்படி நீ ஸ்டே வாங்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வாதிங்களுக்கு இந்த சொத்து தான் அப்படின்னு சொல்லி தனியாக பிரித்து ஒதுக்கலை, அப்போது அப்படி இருக்கும்போது இன்ஜெக்ஷன் சூட்டை எப்படி போட முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பாகப்பிரிவினை வழக்கு தான் போட்டு இருக்கணும். பாகப்பிரிவினை வழக்கு போடாமல் கூட்டு உரிமையாளர்கிட்ட இருந்து கிரையம் வாங்கியவர்கிட்ட இருந்து ஒரு இன்ஜெக்ஷன் சூட்டு போடுறது தப்பு அப்படின்னு சொல்லி கேஸை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அந்த தீர்ப்பை எதிர்த்து இந்த வாதிகள் அந்த 10 பேர் இருக்காங்கள்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட் அப்பீல் போகிறாங்க. ஃபஸ்ட் அப்பீலும் தள்ளுபடி பண்ணப்படுது. அதை எதிர்த்து செகண்ட் அப்பீலும் மதுரை ஹைகோர்ட்டில் போகிறாங்க. இந்த கேஸில் ஆஜரான வாதிங்க அந்த 10 பேருக்கு சப்போர்ட்டாக வந்தார் இல்லையா, அந்த 10 பேர் தரப்பு வக்கீல் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கீழமை நீதிமன்றம் ஃபஸ்ட்டு நீங்கள் 2 பேரும் பாகப்பிரிவினை வழக்கு போட்டு பாகத்தை பிரித்து உங்கள் சொத்தை தனியாக பிரித்ததுக்கு அப்புறம்தான் அந்த சொத்தை உங்கள் அந்த சொத்து அனுபவத்தில் அந்த சொத்தில் யாராச்சும் உங்கள் அந்த சாரி எனக்கே ரோல் ஆகுது, அந்த சொத்து அனுபவத்தில் யாராச்சும் இடைஞ்சல் பண்ணாதான் இன்ஜெக்ஷன் சூட்டு போட முடியும். சொத்தை பாகம் பிரிக்கலை, கூட்டு அனுபவத்தில் இருக்குது. கூட்டு அனுபவத்தில் இருக்க சொத்தை வந்து சீனிவாச ரெட்டியார் வாரிசோட வாரிசுங்க விற்றுருக்காங்க. அதுவும் பிரிபடாத பாகத்தை தான் விற்றுருக்காங்க. அந்த சொத்தை கிரையம் வாங்கினவரை மேலே நீங்கள் எந்த கேஸும் போட முடியாது. கந்தசாமி ரெட்டியாரோட சொத்தை நீங்கள் வாரிசு அடிப்படையில் பெறணும்னா ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் பாகப்பிரிவினை பண்ணணும் அப்படின்னு கீழமை நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. அதான் கீழமை நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. அதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அந்த வக்கீல் சொல்கிறாரு. தெரியாமல் செகண்ட் அப்பீல் போட்டுட்டேன். அதாவது அவருக்கே தெரியுது சட்டப்படி அது சரின்னு. அதனால் என்னென்னா அவரும் ஒத்துக்கிறாரு, நான் தெரியாமல் செகண்ட் அப்பீல் போட்டுட்டேன், எந்த நிபந்தனையும் இல்லாமல் கேஸை கேன்சல் பண்ணிவிடுங்க. இந்த சீனிவாச ரெட்டியாரோட வாரிசுங்க ஏற்கனவே பாகப்பிரிவினை வழக்கு போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இவங்களுக்குள்ள Partition பிரச்சனை இருக்குது, பாகப்பிரிவினை வழக்கு போட்டிருக்காங்க. அதில் இந்த கேஸை நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அந்த கேஸில் போயிட்டு இந்த பரிகாரம் தேடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு அந்த அட்வொகேட். இந்த வாதத்தை கேட்ட நீதிபதி ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் கூட்டு பங்கு உரிமையாளர்களுக்கு எதிராக ஒரு இன்ஜெக்ஷன் சூட்டை மற்றொரு கூட்டு பங்கு உரிமையாளர் போட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் ஒரு சொத்தில் கூட்டாக இருக்காங்கன்னா இவன் வந்து சொத்தில் நுழையக்கூடாது, கூட்டு உரிமையாளர்களுக்குள்ளே ஸ்டே ஆர்டரே வாங்க முடியாது, அப்படியும் போடவும் முடியாது, அதை சொல்லியிருக்காங்க. இங்கே கூட்டு உரிமையாளர் சொத்தை நாச்சியப்பனும் சக்திவேலும் வாங்கி இருக்காங்க. பிரிபடாத பாகத்தை தான் எழுதி கொடுத்துருக்காங்க, எழுதி வாங்கியிருக்காங்க. இது எந்த சொத்து அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, ஏன்னா இது கூட்டு அனுபவத்தில் இருக்குது. அதனால் இந்த வாதிங்க கீழமை நீதிமன்றம் சொல்லியிருக்க மாதிரி ஃபஸ்ட்டு பாகப்பிரிவினை கேஸை போட்டு சொத்தை தனியாக பிரித்த அந்த சொத்தில் யாராச்சும் இடைஞ்சல் பண்ணாதான், அதாவது ஒரு தேர்டு பார்ட்டி இடைஞ்சல் பண்ணாதான், இவங்க பாகம் பிரித்தா அந்த சொத்தில் எவனாவது வந்து இடைஞ்சல் பண்ணாதான் இன்ஜெக்ஷன் சூட்டு போட முடியும். உங்கள் சொத்தில் வெளியாள் நுழைஞ்சாதான் இன்ஜெக்ஷன் சூட்டு போட முடியும். கூட்டு அனுபவத்தில் இருக்க சொத்தை பொறுத்து இன்ஜெக்ஷன் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒரு கூட்டு சொத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அனுபவத்தில் இருக்காங்கன்னா ஒரு கூட்டு பங்கு உரிமையாளர் இன்னொரு கூட்டு பங்கு உரிமையாளர் மேலே இன்ஜெக்ஷன் கேட்க முடியாது, அதாவது ஸ்டே ஆர்டர் வாங்க முடியாது. சொத்து கூட்டில் இருக்குன்னா இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, நான் போய் அவன் மேலே இவன் வந்து எனக்கு சொத்தே தரமாட்றான், நான் போயிட்டு கோர்ட்டில் ஸ்டே வாங்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ ஜாயிண்ட் ஓனருங்க போயிட்டு இன்னொரு ஜாயிண்ட் ஓனர் மேலே ஸ்டே ஆர்டர் வாங்க முடியாது. ரெண்டாவது, அதாவது மூணாவது நபர் உங்கள் இடத்த ஆக்கிரமிக்கிறான் அப்படின்னா தான் நீங்கள் ஸ்டே வாங்க முடியும். அதாவது ரெண்டு பேருமே கூட்டில் இருக்கிறீங்க, மூணாவதாக ஒரு ஆள் உள்ளே வரானா நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து தான் ஸ்டே வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தனித்தனியாக சப்டிவிஷன் ஆகி இருந்ததுன்னா அந்த மாதிரி இருந்து உங்கள் சொந்தக்காரனோ இல்லை வெளியாளோ வந்தாலும் நீங்கள் ஸ்டே வாங்கலாம். அதாவது தனியாக இருந்தால் தான். ரெண்டாவது, பிரிபடாத சொத்தை இன்னொரு தேர்ட் பார்ட்டிக்கு விற்றுட்டாருன்னா மற்றொரு கூட்டு பங்கு உரிமையாளர் அந்த தேர்ட் பார்ட்டி மேலேயும் கேஸ் போட முடியாது. ஓகேவா? ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு சொத்து பொதுவில் இருக்குன்னா அதில் ஒரு பகுதியை ஒரு வாரிசு வெளியாளுக்கு விற்றுட்டாருன்னா அந்த வாங்குறாருல வெளியாள், அவர் மேலே போய்ட்டு நீங்கள் ஸ்டே ஆர்டர் கேட்க முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு பாகப்பிரிவினை கேஸை போட்டு உங்கள் பாகத்தை தனியாக பிரிச்சுக்கணும். பிரித்ததுக்கு அப்புறம் அந்த சொத்தில் யாராச்சும் தேர்ட் பார்ட்டி இறைஞ்சல் பண்ணாதான் அதுக்கு தான் நீங்கள் இன்ஜெக்ஷன் சூட்டு போட முடியும். உங்களுக்கு சொந்தமான பாகத்தை கிரையம் எழுதி கொடுத்ததா கேஸ் போடுறதுக்கான சூழ்நிலையே வருது அப்படின்னு இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. அதாவது உங்களுக்கு சொந்தமான பாகத்தை கிரையம் எழுதி கொடுத்ததா கேஸ் போடுறதுக்கான சூழ்நிலையே அப்போ தான் வருது அப்படின்னு இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் லைட்டாக ஏதோ சரியில்லாத மாதிரி தான் இருக்குல்ல. ஆனால் பாருங்கள், ஒரு சொத்து பொதுவில் இருக்குது. பொதுவில் இருக்கிற சொத்தை வந்து இன்னொரு வாரிசுங்கக்கிட்ட கேட்காம விற்கிறது தப்பு இல்லை. இது கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி தான் இருக்குல்ல. அதாவது ஒரு சொத்து பொதுவில் இருக்குது, கூட்டில் இருக்குது, அதை வந்து இவங்கக்கிட்ட கேட்காம கன்சைடர் பண்ணாமல் ஒரு ஆள் வந்து வெளியாளுக்கு விற்றுட்டா அது செல்லும். ஆனால் இவங்க வந்து அதை எதிர்த்து ஸ்டே ஆர்டரோ எதுவும் வாங்கக்கூடாது. கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இது எந்த சூழ்நிலையில் கொடுத்தாங்கன்னு தெரில. சரி, இந்த தீர்ப்பை கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், படிங்க. Thank you.